திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வலியுறுத்தி கோவில் பணியாளர்கள் மாநில செயற்குழு கூட்டம். தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோவில் திருமண மண்டபத்தில் அச்சங்கத்தின் மாநில தலைவர் குமார் தலைமையில் சங்க காப்பாளர் கண்ணன் மற்றும் மாநில செயலாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இச்செயற்குழு கூட்டத்தில் சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து பல திருக்கோவில்களில் பணியாற்றும் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் மாநில நிர்வாகிகளிடம் பகிர்ந்து கொண்டனர். மேலும் இச்செயற்குழு கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும், விதி எண் 110 கீழ் தினக்கூலி தொகுப்பு ஊதியம் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய 31/7/2023 தேதி முடிய காலத்திற்கு கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்றும், அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கும் விடுப்பு சலுகை மற்றும் இதர சலுகைகளை வழங்க வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு நிலை 4 செயல் அலுவலர் பணிகளுக்கு 25% இடஒதுக்கீடு அரசாணையை விரைவில் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு குடியிருப்பு திருக்கோவில் அருகிலேயே கட்டித்தர வேண்டும், சென்னையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் திருக்கோவில் பணியாளர் சங்கத்திற்கு என தனி அலுவலகம் வேண்டும் என்றும், இதுபோல பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த செயற்குழு கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த தீர்மானங்களானது தமிழக முதல்வருக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் துறை ஆணையர் ஆகியோருக்கு கோரிக்கைகளாக நாளை நேரில் சந்தித்து மனுவாக வழங்குவது என முடிவு செய்தனர். இதில் மாநில பொருளாளர் சேட்டு, மாநில அமைப்பாளர் குருராஜன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் செல்வராஜ், உயர்மட்ட குழு உறுப்பினர் முத்துசாமி, மாநில மகளிர் அணி செயலாளர் செந்தமிழ்ச்செல்வி மற்றும் சென்னை கோட்ட நிர்வாகிகள் கோட்ட தலைவர் தனசேகர், கௌரவ தலைவர் வேலாயுதம், மாவட்ட செயலாளர் தாம்பரம் ரமேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் வெங்கடேசன், துணைத் தலைவர் வியாசர்பாடி மனோகரன், துணை செயலாளர் அசோகன், மாநில மகளிர் அணி துணை செயலாளர் விஜயலட்சுமி, தேனாம்பேட்டை பகுதி தலைவர் மனோகரி, துணைத் தலைவர் சுப்புலட்சுமி, துணை செயலாளர்கள் காலடிப்பேட்டை சிவகாமி, ஓட்டேரி தனசேகர், துணைத் தலைவர்கள் தங்கசாலை சங்கர், குரலகம் யுவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியனின் மாநில பொதுக்குழு கூட்டம் கடந்த 28/5/2023 அன்று நடைபெற்று அதில் இயற்றப்பட்ட தீர்மானங்களான 16 கோரிக்கைகளை 6/6/2023 அன்று மாண்புமிகு அமைச்சர் மற்றும் மதிப்புமிகு ஆணையர் அவர்களுக்கு கோரிக்கை மனுவாக வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட நாள் முதல் இதுவரையில் பணியாளர்களின் கோரிக்கை மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று மாநில செயற்குழு கூட்டி மீண்டும் நினைவூட்டு கடிதம் வழங்குவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. முக்கிய கோரிக்கைகள்: திருக்கோயில் பணியாளர்களை அரசு ஊழியராக்குவது. அதை நாங்களாகவே சொல்லவில்லை. திமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டதால் அதனை நாங்கள் கோரிக்கையாக வைத்துள்ளோம். அதனை செய்து தர வேண்டும் என்று முக்கிய கோரிக்கையாக வைத்துள்ளோம். பிறகு செயல் அலுவலர் 3 மற்றும் 4 நிலையில் உள்ள பதவிகளை திருக்கோயில் பணியாளர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும், திருக்கோயில் பணியாளர்களுக்கு குடியிருப்புகள் கட்டித்தர வேண்டும் எனவும், திருக்கோயில் பணியாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் அனைத்து சலுகைகளையும் வழங்க வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை மீண்டும் ஆணையரை சந்தித்தும் அமைச்சர் சந்தித்தும் மனு கொடுக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.